விஷேடமாக நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்லணும் இந்திய மீனவர்களுடைய வருகை என்பது மிகவும் பாதகமானது எங்களுடைய மீனவர்களுக்கு அது நாங்கள் தொடர்ந்து இந்தியாவுக்கும் சொல்லியிருக்கின்றோம் இந்தியாவினுடைய ஆனால் கடந்த எங்களுக்கு தெரியும் கடந்த ஒரு மூன்று மாதங்களாக அவர்கள் வரவில்லை பொழுது அந்த பிரச்சனை இல்லாது இருந்தோ ஆனால் இப்பொழுது மறுபடியும் வர ஆரம்பித்திருக்கின்றார்கள் வர ஆரம்பித்த பொழுது நேற்றும் கூட நாங்கள் முந்தினால் கூட கைது செய்யப்பட்ட ஒரு படகு அதில் பலர் கைது செய்யப்பட்டார்கள் இன்னும் சிலர் சிறையில் இருக்கின்றார்கள் அது மாத்திரமல்ல படகுகள் எடுத்துக்கொண்டால் இந்திய படகுகள் கைது செய்யப்பட்ட படகுகள் நூற்றி இருபத்தி நான்கு படகுகளுக்கு மேலான படகுகள் எங்களுடைய மயிலட்டி துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது அப்போ அந்த படகுகளை அவர்களால் கொண்டு செல்ல முடியாது ஏற்பட்டிருக்கின்றது அதில் கூடுதலான படகுகள் இன்றைக்கு அரசு உடமையாக்கப்பட்டிருக்கின்றது அப்போ அந்த அரசுமையாக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையில் மீண்டும் இவர்களால் இவ்வாறான பிரச்சனைகள் முன்னெடுக்கப்படுமாக இருந்தால் அதை தடுப்பதற்கான நாங்கள் எங்களுடைய நேவி மூலமாக நாங்கள் இதற்கு கடுமையான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து வருகின்றோம் விஷேடமாக நாங்கள் ஒரு தான் சொல்லிக்கொள்ள வேண்டும் இந்தியாவுக்கும் அல்லது இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு வருவதை நிறுத்த வேண்டும் நீங்கள் தொடர்ந்து வருவீர்களாக இருந்தால் தொடர்ந்தும் கைது செய்யப்படுவீர்கள் தொடர்ந்தும் உங்களுடைய படகுகள் கைது செய்யப்படும் அது மாத்திரமல்ல சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படும் அப்போ அந்த வகையில் இன்றைக்கு சுமார் எட்டு பேருக்கு அதிகமானவர் இன்றைக்கும் சிறையில் இருக்கின்றார்கள் ஆனால் இவர்களுக்கு நாங்கள் சொல்வது வேறு எதுவும் அல்ல அதே போன்று எங்களுடைய மீனவர்களும் கூட இந்தியாவில் வருட கணக்கில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றவர்களும் கூட இருக்கின்றார்கள் அதனால் இந்த பிரச்சனை தொடர்பாக நாங்கள் ஒரு பக்கம் ராஜதந்திர ரீதியான தீர்வனை தேடிக்கொள்ள முடியுமா என்பதை நாங்கள் பரிசீலிக்கின்றோம் அது மாத்திரமல்ல இதற்கு ஏனைய நடவடிக்கையின் மூலமாக எங்களுடைய கடற்படை மூலமாக கடற்படைக்கு கூடுதலான பாதுகாப்பு செயற்பாடுகளை முன்னெடுத்து இந்திய படகுகள் இலங்கைக்கு வருவதை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் நாங்கள் நேவிக்கு இருக்கின்ற பொறுப்பு என்ன நேவிங்கிறது எங்களுடைய கடற்பாடு கடலை பாதுகாக்கிறது அவர்களுடைய பொறுப்பு அது மாத்திரமல்ல எங்களுடைய கடல் எல்லையை மீறுகின்ற போது அது எந்த ஒரு படகு இந்திய படகா அமெரிக்க படகா சீனா படகாங்கிறது எங்களுக்கு தேவைப்படாது எந்த ஒரு படகாக இருந்தாலும் அந்த படகுகளை அல்லது அந்த அத்துமீறி வருகின்ற இயந்திரங்களை தடுக்க வேண்டிய நிறுத்த வேண்டிய பொறுப்பு கடப்பாடு வேறு யாருக்குமல்ல எங்களுடைய கடற்படை நேவி அந்த செயற்பாடுகளை இன்றைக்கு அவர்கள் வேகமாகவும் செயற்படுத்தி வருகின்றார்கள் வருகின்ற பொழுது இது சம்பந்தமாக எனக்கு ஒரு சிலர் வந்து விஷேடமாக இந்திய ஊடகங்களுக்கு எடுத்துக்கொண்டாலும் சரி அங்கே இருக்கின்ற தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் எடுத்துக்கொண்டாலும் கூட இது சம்பந்தமான தப்பான அபிப்பிராயங்களையும் கருத்துக்களையும் சொல்லுகின்ற செயற்பாடுகள் இருக்கின்றது எங்களுடைய நேவி அல்லது எங்களுடைய கடற்படை வந்து அவர்களை கைது செய்ய வேண்டுமென்று நாங்கள் கைது செய்கிறதுக்கு இல்லை எங்களுடைய கடல் பரப்பை மீறுகின்ற பொழுது இங்கு வந்து எங்களுடைய எங்கள் கடல் வளத்தை சூறையாடுகின்ற பொழுது கடல் வளத்தில் இருக்கின்ற பாட்டம் ட்ராலிங் மூலமாக எங்களுடைய கடல் வளத்தை அழிக்கின்ற போது தான் நாங்கள் எங்களுடைய நேவி அதற்கான நடவடிக்கை எடுக்கின்றார் அவ்வாறு நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது இந்திய மீனவர்களுடைய அட்டூழியம் என்பது படுமோசமான அட்டூழியம் எங்களுடைய கடற்படை தாக்கப்பட்டு இருக்கின்றார்கள் சுடுநீர் ஊற்றப்பட்டு இருக்கின்றார்கள் ஒருவர் கொள்ளவும் பட்டு இருக்கின்றார் அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும் ஒரு துப்பாக்கியூடு இடம்பெற்று துப்பாக்கியூடு இடம்பெறுவதற்கான காரணமே வேறு இல்லை இந்திய தமிழ்நாட்டு மீனவர்கள் எங்களுடைய கடற்பரப்புக்கு வந்து மீன் பிடிக்கின்ற போது அதில் எங்களுடைய கடற்படையினை ஏறி அவர்களை கைது செய்வதற்கு முற்படுகின்ற பொழுது எங்களுடைய கடற்படையும் சேர்த்து கடத்துவதற்கான முயற்சிகள் எடுத்தார் பொழுது தான் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றது தவிர வேறு எங்களுடைய அதாவது எங்களுக்கு தெரியும் இடமாக கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்த முடிவுக்கு பிறகு எங்களுடைய கடற்படை எடுத்துக்கொண்டால் மிகவும் ஒரு கட்டுக்கோப்பான முறையில் நடந்து கொள்கின்றவர்கள் தான் இருக்கின்றார் அதனால் அந்த குற்றச்சாட்டுகளை நாங்கள் பொருட்படுத்துவதில்லை இந்திய ட்ரோலர்களுடைய செயற்பாடு என்பது உண்மையிலேயே பொட்டாம் ட்ரோலிங்கிறது எங்களுடைய கடல் வளத்தை மாத்த மீன்களை மாத்திரமல்ல கடல் வளத்தை அள்ளி சென்று கடல் பலம் அழிக்கப்பட்டு இருக்கிறது அப்போ அது மாத்திரமல்ல இவ்வாறு கடல் வளம் தொடர்ந்து அழிக்கப்படுமாக இருந்தால் இன்னொரு பத்து பஞ்சு வருஷத்துக்கு பிறகு எங்களுக்கு கடல் அல்ல கடல் பாலைவனம் தான் எங்களுக்கு மிஞ்சு அதனால் வேண்டி அந்த பாலைவனத்தை சோலைவனமாக மாற்றுவதற்கு இந்த படுகளை பயன்படுத்த முடியும் அதை நாங்கள் பயன்படுத்தி மீன் உற்பத்தியை பெருக்கிக் கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தான் நாங்கள் தீர்மானிச்சுருக்கோம்